வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க Panchamirtham பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னாக்க நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு, நாட்டு சர்க்கரைன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நாட்டு சர்க்கரை வேண்டாம், வெல்லம் போடுறவாளாக இருந்தால் பாகு காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணணும். நாட்டு சர்க்கரை, நெய், தேன், ஏலக்காய் பொடி. அதுக்கப்புறம் இந்த மாதுளம்பழத்தை மாரி கட் பண்ணி இந்தமாரி எடுத்து வச்சுக்கணும். இது வாழைப்பழம், ரஸ்தாளி பழம், பூவம்பழம் நான் உரிச்சு இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை இதில் போடுறோம் நம்ம. அதுக்கப்புறம் ஆப்பிளை தோலியெல்லாம் சீவிட்டு பொடியாக நறுக்கி இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது பேரிக்காயும் தோலியை சீவி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். திராட்சை பழம் இருந்தால் போடலாம், இப்போதைக்கு திராட்சை இல்லாததுனாலே நான் இதுக்கு போடலை. அதுக்கப்புறம் செவ்வாழை, இந்த செவ்வாழை பழத்தை இந்தமாரி தோலியெல்லாம் எடுத்துட்டு கையினால் நல்லா பிசையிறவாளாக இருந்தாலும் பிசைஞ்சுக்கோங்க, இல்லை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று லைட்டாக விப்பரில் இது பண்ணிவிட்டு போடுறதா இருந்தாலும் போடுங்கோ. இந்தமாரி செவ்வாழை பழத்தை கட் பண்ணி போட்டுக்கணும். செவ்வாழை பழம் நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்தமாரி போட்டுக்கலாம். மெயினாக வாழைப்பழம் 1/3 சேருங்க, அப்போ தான் பஞ்சாமிர்தம் நல்லா இருக்கும். இப்போ இது போட்டாச்சு. இப்போ ஏலக்காய் பொடி போடணும். ஏலக்காய் பொடி போட்டால் நல்லா ஒரு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அப்புறம் நெய்யெல்லாம் இதுக்கெல்லாம் நிறைய வேணுங்கிறது இல்லை. நல்லா இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டா போதும். அப்புறம் தேன் விடணும். தேன் இந்தமாரி இந்த அளவுக்கு விட்டுக்கோங்க.
கல்கண்டு பண்ணல, இது பண்ணியாச்சு. கல்கண்டு பண்ணி
அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை,
ஆமாம், அது பண்ணி
பனங்கற்கண்டு போடலாம், எது வேணாலும் போடலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரை தேவையாச்சு. இப்போ என்னென்னா கல்கண்டு போடணும். கோவில்லாம் கல்கண்டு அப்படியே முழுசாக போட்டுடுவா, அது கரையிறதுக்கு ரொம்ப நாழி ஆகும். நம்ம அப்படிலாம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்தமாரி மினி ஜார், சின்ன மினி ஜாரில் இந்தமாரி நம்ம நமக்கு எவ்வளவு தேவையோ அதை எடுத்து ஓரளவுக்கு ஒன்றும் குத்தலமாக பொடி பண்ணி இதில் போடணும். இது பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ கல்கண்டை நம்ம பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
அதை இந்தமாரி பவுட்ரு பண்ணி இது போட்டாச்சு. இது போட்டால் சட்டு நல்லா கரையும். அப்புறம் எங்கள் ஆற்றுல எல்லோரும் விருப்பப்பட்டபடி அவளுக்காக கொஞ்சம் கல்கண்டு முழுசாக போடணுமா, அதனால போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். பேரீச்சம்பழம், அதுக்கப்புறம் பேரீச்சம்பழம் இருந்தால் போடலாம், காஞ்ச திராட்சை போடலாம், முந்திரி பாதாம் இருந்தால் போடலாம். அதுக்கப்புறம் வந்து திராட்சை, கருப்பு திராட்சை, இந்தமாரி எல்லாம் எனி பழங்கள் எது வேணாலும் நம்ம போடலாம். இப்படி இப்போ போடும்போதே இப்படி கைனால் கொஞ்சம் பிசைஞ்சிக்கோங்க. இது நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு. நல்லா குழந்தையிலேருந்து பெரியவா வரையும் எல்லாருக்கும் கொடுங்கோ. நீங்களும் சாப்பிடுங்கோ, விரும்பி சாப்பிடுங்கோ. முருகனுக்கு ரொம்ப வசந்தது. அறுபடை வீடுலேயும் பழனி பஞ்சாமிர்தன்னு ஃபேமஸ் ஆகிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் நல்லா நேற்று போயிடும். இதுக்கு மேலே இதுக்கு எதுவும் தேவையில்லை, இதுவே போதும். கொஞ்சம் டைம் ஆனோடனே இந்த நாட்டு சர்க்கரையை கரைஞ்சி வந்துடும், எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா எல்லாருக்கும் கப்பில் போட்டு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.